வெள்ளக்காரன்கிட்ட இருக்கின்ற அந்த மனப்பாங்கு நம்மட ஆட்கள்கிட்ட இல்ல அப்படின்னு நினைக்கக்குள்ள மிகவும் கவலையா இருக்குது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில நாட்டிலையும் சரி, இலங்கையிலையும் சரி, இலங்கை யாழ்ப்பாணத்திலும் சரி, இல்ல இந்தியாலையுமே சரி, இல்ல மலேசியா சிங்கப்பூர் நாடுகள்லையுமே சரி, வெளிநாடுகள்ல யூகே, அமெரிக்கா, கனடா இப்படியான செல்வந்த நாடுகள்ல வேலைக்காக போனவர்கள் அங்க போய் வந்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா வந்திருக்கு. தன் குடும்பத்தை பார்க்க முடியாத நிலையில் இருந்தவர்கள் கூட இன்று பத்து குடும்பத்தை பார்க்கிற அளவுக்கு அவங்க நல்லா இருக்காங்க. வெள்ளக்காரன் மட்டும் ஏன் நாட்டு, ஏன் நாடு, ஏன் இனம் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு வந்து பல பேர் நல்லா இருந்திருக்க முடியாது, இருக்கிற இடம் தெரியாம பரம்பரையா அழிஞ்சு போயிருக்கு. ஆனா நம்ம ஆளுக சில ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில இருந்து லாஸ்லியா மரியநேசன் அப்படின்ற ஒரு பொண்ணு, செல்ஃப்மேட் சூப்பர் ஸ்டார், அவங்க படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க. அவங்களுக்கு பிக் பாஸுக்கு சான்ஸ் கிடைச்சி வர்றாங்க. எல்லா தமிழர்களும் உலகெங்கும் இருக்கின்ற எட்டு திசை எங்கும் இருக்கின்ற தமிழர்களும் சரி, வேறு மொழிக்காரர்களும் சரி, ஓ இப்படியும் பிக் பாஸ்ல வாய்ப்பு கிடைக்குமா என்று வியந்து பார்த்தார்கள். அதுல வந்து பொறாமப்பட்டவர்கள், அவங்களை தெரிந்தவங்க, அவங்க கூட பழகினவங்க ஒரு பிப்டி பர்சன்ட் பேர் எப்படியாவது இவளை வெளியில அனுப்பிடணும், இவள் ஜொலிக்க கூடாது என்பதற்காக அவர்களுடைய பொறாமைய வார்த்தைகளாக பிக் பாஸ் ப்ரோமோக்களுக்கு கீழே வந்து கொட்டி குவித்தார்கள். இன்று கூட அது இருக்கு, போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சோசியல் மீடியால போடுற போட்டோக்களுக்கு இப்ப கூட தங்களால இவளை மாதிரி வர முடியலையே, இவங்களை மாதிரி ஜொலிக்க முடியலையே, இவங்க எங்களுக்கு கிடைக்கலையே, நான் இப்படி இருக்கேன் நீ இப்படி இருக்கணும் என்பதற்காக தரம் தாழ்த்தி வார்த்தைகளை வந்து போடுறாங்க. அவங்க நினைக்கிறாங்க அந்த வார்த்தைகள் அவங்களை அசிங்கப்படுத்தும், ஆனா வார்த்தைகளை பாவிக்கிறவர்கள் தான் தங்களை தாங்களும் தங்களது குடும்பங்களையும் அசிங்கப்படுத்திக்கிறார்கள். அதுக்கப்புறம் பிக் பாஸ் சிஸ்டம்ல ஜனனி அப்படின்றவங்க வந்தாங்க. அந்த பொண்ணுக்கும் இதே மாதிரி தான். இப்ப இங்க வந்து உலகறிஞ்ச நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம் பிரியங்கா அவர்கள், அன்ஷிதா அவர்கள். சோ இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொய்யான விடயங்களை கிரியேட் பண்ணி அவங்களுடைய பேரை கெடுக்கணும், அவங்களுடைய வேலையை கெடுக்கணும் என்பதற்காக பல போலியான வீடியோக்கள் எக்கச்சக்கமா, அதை நம்பி ஒரு ஐம்பது விதமான கூட்டம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா விக்ரமன் அவர்கள் மீது மீண்டும் ஒரு பொய்யான விடயம் இப்படின்ற மாதிரி நம்ம ஏன்னா ஏன் இப்படி இருக்கு அப்படின்றதான் மிகப்பெரிய கவலை. சரி, அப்படி இருக்கக்குள்ள விக்ரமன் அவர்களுக்கு நடந்த இந்த ஒரு பொய்யான விடயம், அவர் சொன்ன உண்மை உண்மை வெளியில வந்தது. இதை வச்சு இதற்கு முதல் பிரியங்கா அவர்களுக்கும் சரி, அன்ஷிதா அவர்களுக்கும் சரி, இதுதான் ஏன் சோசியல் மீடியால நடந்தது அப்படி என்பதை பேச சக மனிதனாக நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒரு மீடியாவில் இருக்க நபராக நான் கடமைப்பட்டிருக்கேன். நாலு வருடமும் என்ன வந்து இந்த பிக் பாஸ்ன்றதுதான் இந்த என்ன பல பேருக்கு தெரிய வச்சிருக்கு. நான் நல்லா இருக்கேன். பிக் பாஸை பத்தி, விஜய் டிவியை பத்தி பேசிட்டா எனக்கு தெரிஞ்சு நான் ஆசைப்பட்ட வேலையை நான் வந்து செய்யறேன். அதற்கு இந்த பிக் பாஸ்ன்றதும் விஜய் டிவின்றதும் எனக்கு பெரிய ஒரு உறுதுணையா இருந்திருக்கு. அந்த ரீதியில இந்த விடயத்தை நான் திரும்ப பேசுறேன். பேசக்குள்ள உங்களுக்கு வந்து புரியும். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் அசீம் அவர்களுக்கும் அசீமோட ஆதரவாளர்களுக்கும் கொடுக்கின்ற பதிலடி.
அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அசீமுக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மூணு பேர் தான் இப்ப விக்ரமனை குறை சொல்றாங்க. ஆனா விக்ர சாரி முத்துக்குமரன் அவர்கள் குறை சொல்றாங்க. ஆனா முத்துக்குமரன் அவர்களுடைய வளர்ச்சி இதுவரைக்கும் எந்த Bigg Boss Tamil title win பண்ண நபரும் பண்ணாத அளவுக்கு உச்சத்துல இருக்கு. அது உங்களோட கண்ணுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. சரி, அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், சொல்லிக்க உங்களுக்கு புரியும். முதலாவது விடயம் வந்து அன்ஷிதா அவர்களுக்கு இந்த சோசியல் மீடியால நடந்த ஒரு கொடுமை. அன்ஷிதா அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு ஆடியோ ரெண்டோ மூணு வருடங்களுக்கு முதல் போட்டது. அது அன்ஷிதா அவர்களுடைய குரலே இல்லை, அது எடிட் செய்யப்பட்ட வீடியோ. அது எடிட் செய்யப்பட்ட வீடியோவா உண்மையான வீடியோவான்னு தெரியாம அதுல கமெண்ட் பண்ண நபர்கள் எண்பது வீதமான நபர்கள். அந்த எண்பது வீதமான நபர்கள் அப்படி கமெண்ட் பண்ண காரணம் அந்த எழுபது எண்பது வீதத்துல எழுபது வீதமான நபர்களுக்கு இருந்த பொறாமை, தங்களால் ஜொலிக்க முடியல, தங்களோட வாழ்க்கை இப்படி இல்லை, அப்போ நான் இப்படியே இருக்கேன், இன்னொருத்தையும் அழிக்க ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை யூஸ் பண்ணி கத்திக்கு பதிலாக வார்த்தைகளையும் கைகளால அவங்க வந்து போட்டாங்க. இதுதான் நடந்தது. அடுத்தது பிரியங்கா அவர்கள். பிரியங்கா நினைச்சு பாருங்க, நம்ம வந்து மொழி தெரியாத ஒரு இடத்துல, நம்ம இடத்துல மொழி தெரியாத இடத்துல நம்மளோட திறமை மூலம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப நமக்கு எவ்வளவு போராட்டம் இருக்கும், அதையும் தாண்டி நம்ம முன்னுக்கு வர்றோம்னா அதுதான் சாதனை. பிரியங்கா அவர்கள் அப்படிதான். அவங்களுக்கு அப்பா இல்ல, அவங்களோட குடும்பத்தை அவங்க தான் பாக்குறாங்க. காலேஜில் படிச்சு கொண்டு இருக்கக்குள்ளேயே அந்த பொண்ணு வேலைகள் வந்து செய்ய ஆரம்பித்தார்கள். அவங்களது திறமை காரணமாக அவங்களுக்கு டிவியில சான்சஸ் கிடைச்சது. ஒரு வருடத்துக்குள்ளே தமிழ அழகா கத்துக்கிட்டாங்க. இப்ப வந்து சவுத்துலேயே நம்பர் ஒன் ஆங்கர்னா பிரியங்கா அவர்கள் தான். சமீபத்துல கூட சூப்பர் உமன் மோஸ்ட் செல்வாக்கு மிக்க நபர் அப்படின்ற மாதிரி விருது வந்து கிடைச்சது. அப்படி பல விருதுகள் பல சாதனைகள் வந்து பண்ணியிருக்கிற ஒரு நபரை பார்த்து பல பேருக்கு பொறாமை, கூட வேலை செய்த பல பேருக்கே பொறாமை. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல மணி என்ற ஒரு பேர் இருக்கிற ஒருத்தங்க அவங்க அவங்க பிரியங்கா போல என்னால வர முடியல, பிரியங்காவுக்கு கிடைக்கிற செல்வாக்கு எனக்கு இல்ல. அப்ப பிரியங்கா அந்த வைத்தறிச்சல் காரணமா ஒரு பொய்யான விடயத்தை போட்டு ஒரு வீடியோ மறைமுகமா போட்டு அது எட்டு மில்லியன் வியூ என்ன வந்திருக்கு. அந்த எட்டு மில்லியன் வியூக்கு பல லட்சங்கள் பல லட்சங்கள் காசு அப்ப காசு கிடைக்குது. அப்ப பிரியங்கா மீது இருந்த வெறுப்பு, சரி அந்த நபரை அவமானப்படுத்தணும், ஆனா அந்த நபர் மீது மூலமும் நம்ம வந்து காசு வரணும்னு அவங்க பண்ண கேவலமான விடயம். அப்ப அந்த மணி அப்படி அந்த ஒரு பொம்பளைய போல இருக்கின்ற பல பேருக்கு பிரியங்கா அவர்களையோ இல்ல பிரியங்கா போல வாழ்க்கையில ஜொலிக்கிறவர்களை பார்த்தோ ஒரு பொறாமை, எங்களால வர முடியலையே. சரி, அப்ப எல்லாம் இனம் இனத்தோட சேர்ந்து அந்த வார்த்தைகளை கொட்டி தீக்குது, உன்னை அழிச்சிடுறேன் உன்னை அழிச்சிடுறேன். முடிஞ்சுதா? இல்ல, அவங்க உச்சத்துல இருக்காங்க, உச்சத்துல போய் கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தான் விக்ரமன் அவர்கள், மிஸ்டர் விக்ரமன் அவர்கள். சோ அப்ப அவரது வளர்ச்சி, அவ அவரது ஒவ்வொரு வருடம் அவரோட வளர்ச்சி வந்து மேலோங்கி போய் கொண்டிருக்கு, அவர் அசைக்க முடியாம இருக்கு. அப்ப இந்த நபரை வீழ்த்தணும்னு போன வருஷத்துக்கு முதல் வருஷமும் வந்து ஒரு அம்மா பொய்யான ஒரு குற்றச்சாட்டை போட்டது, அது பொய்யான இதன்று எல்லாராலையும் நிரூபிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து இப்ப நேத்து வந்து அவர் வந்து ஒரு பட ஷூட்டிங்குக்காக ஒரு பொம்பளை வேஷம் போட்டாரு. அதை மொட்டை மாடியில இருந்து எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டு இல்ல கிட்ட எங்கேயோ வந்து எடுத்து போட்டு அதை வந்து ஏழு மாசம் கழிச்சு இப்ப வந்து ரிலீஸ் பண்றான்.
மகளிர் தினம் அன்னைக்கு இவரை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணியிருக்கான். அதாவது எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட்டது. ஆனா உண்மையை வந்து பொய்யால வெல்ல முடியாது என்பதற்கு அதுக்கப்புறம் மிஸ்டர் விக்ரமன் அவர் சொன்ன விடயங்கள், அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட படக்காட்சி இது, மிஸ்டர் விக்ரமன் அவர்களுடைய மனைவி அவர்களே ஒரு பிலிம் டைரக்டர், அவங்க சொன்ன விடயங்கள், அதுக்கப்புறம் பல மீடியாவில் இருக்க நண்பர் நண்பர்களுக்கு தெரிந்த உண்மை அப்படின்ற மாதிரி மிஸ்டர் விக்ரமன் அவர்களுடைய உண்மை வென்றது. சரிங்களா? இது எல்லாமே வந்து சோசியல் மீடியால என்ன அப்படின்னா பொறாமை, வைத்தறிச்சல், அது அதுக்கப்புறம் இந்த இனம், மதம், மொழி, அந்த இது இதெல்லாம் தான் ஒருத்தனை ஒருத்தனுக்கு வந்து என்ன சொல்லலாம் இப்படியான கேவலமான விடயங்களை பண்ண செய்கின்ற விடயங்கள். மக்களே வந்து சோசியல் மீடியாவில் ஒரு விடயம் வருதுன்னா அது உண்மையா இல்லையா அப்படின்னு தெரியாம ஷேர் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? இன்னைக்கு பிரியங்கா அவர்களுக்கு போன வருஷம் நடந்தது, அன்ஷிதா அவர்களுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முதல் நடந்தது, விக்ரமன் அவர்களுக்கு நேற்று நடந்தது, நாளைக்கு உங்களுக்கும் உங்களுக்கு குடும்பங்கள்ல யாருக்காவது நடக்கும். அப்ப அந்த வேதனை மிக பெரிதா இருக்கும். அதாவது நான் இப்படி பண்ணனே இன்னைக்கு எனக்கு நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். தயவு செய்து பண்ணாதீங்க, இப்படியான விடயங்களை ஆதரிக்காதீங்க, இப்படியான நபர்களை ஃபாலோவோ இல்லை என்கரேஜோ பண்ணாதீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். முத்துக்குமரன் அவர்கள் தமிழ் பிக் பாஸ் வரலாற்றிலேயே அதிசிறந்த வின்னர்னா முத்துக்குமரன் தான். எந்த விதமான காசு பலமும் செலிபிரிட்டி பலமும் இல்லாமல் தன்னுடைய நேர்மை, உண்மை, உழைப்பின் மூலம் வெற்றி பெற்ற நபர். அப்ப அந்த நபர் வந்து மனசாட்சிப்படி பேசுவார். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு டேஸ்டா இருக்காது. அப்போ அவர் வந்து அசீம் அவர்களுடைய கேம் பிளே பிடிக்கல அப்படின்னு அவர் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அப்ப அத வன்மத்துல வச்சுக்கிட்டு முத்துக்குமரன் அவர்களை அசீம் அவர்களுடைய ரசிகர்கள் ரசிகர்கள் அப்படின்றத விட ஏவப்பட்டவர்கள் ஏவப்பட்டவர்கள் காசுக்கு வேலை செய்யறவர்கள் முத்துவை வந்து எப்படியாவது வீழ்த்தணும் என்று சொல்லி கொண்டிருக்காங்க. ஆஹ் அவங்களும் சரி, சௌந்தர்யா அப்படின்ற ஒரு பிஆர் அக்கா, பிஆர் செட் பண்ணிட்டு வந்தவங்க. எப்பயுமே உண்மைதான் வெல்லும் என்றதுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் எட்டு உதாரணம். ஸோ அப்போ அவங்க வந்து முத்து என்னத்தை கிழிச்சார் அப்படின்னு கதறிக்கொண்டிருப்பதற்கு முத்துக்குமரன் வாயால் பேசாமல் அவரது செயல்களும் அவருக்கு கிடைக்கின்ற விருதுகளும் வந்து பேசுவது அருமை. இதற்கு முதல் பிக் பாஸ் வர முதல் முத்துக்குமரன் இருந்ததை விட இப்ப பத்து மடங்கு மேல்தான் இருக்காரு. எந்த பிக் பாஸ் போட்டியாளருக்கும் வெளிநாட்டுல நடக்கிற ஒரு விழாவுக்கு சீஃப் கெஸ்டா வாங்க அப்படின்னு அழைப்பு பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரையில முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்தது. துபாய்க்கும் சரி சிங்கப்பூருக்கும் சரி அவர் வந்து போயிருக்காரு. உன்னால் என் மொழிக்கு பெருமை, இந்த மொழி பெருமைப்படுகின்றது அப்படின்னு எந்த பிக் பாஸ் வெற்றியாளரை பார்த்து எந்த மொழிகளையும் யாருமே சொல்லல. முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைத்தது. இதனாலேயே முத்து எவ்வளவு தலை சிறந்தவர் அப்படி என்பதை அவரது வெற்றிகள் காமித்திருக்கு. சரிங்களா? இதை வர வேற என்ன வேணும்? கலிலைக்கு தெரியுமா கற்பூர வாசம்? அதான் முத்துவை பார்த்து குறைப்பவர்கள் அப்படித்தான் எனக்கு தெரிகிறார்கள். நீங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்க மக்களே. சரிங்களா? நன்றி.